Welcome back to Breakingwoods channel. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, Jananayakan போதுன்னே சொல்லாங்க. வர பொங்கலுக்கு 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து நம்ம பராசக்தி படம் சிவகார்த்திகேயன் அவங்க சுதா கொங்கரா டைரக்ஷனில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. தேதி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நேற்று. அதாவது எப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதி, அதாவது பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. Jananayakan படம் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. 5 நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதில் சம்பவம் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க Jananayakan படம். ஏற்கனவே தவெக தலைவர் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா அரசியல் பயணம் வந்து மேற்கொண்டாரு தமிழ்நாடு முழுவதும். அந்த அரசியல் பயணத்தை தொடர்ந்து இப்போ படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் பொங்கல் டயத்தில் ரிலீஸ் பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 நாளில் பயங்கரமான ஒரு கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹச் வினோத் அவங்க டேரக்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்தில் ஏகப்பட்ட ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் சொல்லிக்கிட்டே போல ஒரு பட்டாளமே இருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ரோலை தான் கொடுத்துருக்காங்க. அதை சொல்ல வேணாம், பூஜா அவங்க தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்கன்னு சொல்லாங்க. பூஜா அவங்க பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பராசக்தி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா, சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி பட்டாளம் எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதே இது ஒரு ஓல்டு ஸ்டோரியாக இருக்குன்னா எப்படின்னா ஒரு 1000க்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கதையை வச்சு தான் நம்ம சுதா கொங்கரா அவங்க எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் அவங்க தான் வாங்கியிருப்பாங்க. ரெட் ஜெயண்ட் அவங்க தான் டீமை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 5 நாள்லேயே சம்பவம் பண்ண போது ஹச் வினோத் படம். அதுதான் ஜனவரி 9ஆம் தேதி இந்த Jananayakan படத்தை பார்த்துட்டு மக்கள் ஆடியன்ஸ், அதாவது பொங்கல் டயத்தில் லீவில் வந்து இந்த படம் இறங்குது பாருங்க, பராசக்தி படம். அந்த படம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சுன்னா பராசக்தி படம் கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்தடுத்து வர டேட்டில் ஸ்க்ரீனுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் வரும், நிறைய மக்கள் போய் ரசிக்க வாய்ப்புகள் இருக்குது. Jananayakan சம்பவம் பண்ணு தான், பராசக்தி சம்பவம் பண்ணு தான், வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னவா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் நியூஸ். Bye viewers.